பைபிளில் ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, தம்முடைய சித்தத்தை பூமியில செய்வதற்கு கீழே நிறைய பணிவிட ஆவிகள், தனக்கு கீழே தூதர்களை அவர் வச்சிருக்கிறார். இது ஹெவன்லி கிங்டம் உடைய மாடல். அதுல 4 வகையான ஆவிகளை குறித்து அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இவங்க என்ன செய்வாங்க, பூமியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிறது. இந்த 4 ஆவிகளை முதலாவது 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. வாசிங்க, 6:2 வாசிங்க.
பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதின் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த பூமியில ஸ்டார்ட் பண்ண போற ஒரு கவர்மெண்ட்டை குறித்து, அல்லது அதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரியதான ஒரு பேஸ்மெண்ட், அதை குறித்து சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு இதுக்கு ஒத்த அதை எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வேதத்தில் இன்னும் இருக்குது, வசனத்துலேருந்தே இருக்குது. இன்னொன்று சொல்லிடுறேன், நிறைய பேர் இப்போ இங்கே வந்தவங்க அத்தனை பேருமே வசனத்துக்காக வந்தவங்க தான் கம்பல்சரி இல்லையா? ஆமாம் தானே? கன்ஃபார்மாக இந்த மீட்டிங்கில் என்ன நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். வாலாகாமல் தலையாவாய், இந்த வருஷம் அது நடக்கும் இது நடக்கும், அது கன்ஃபார்மாக கிடைக்க போகிறதில்ல. வேணா இந்த வருஷம் பூகம்பம் வரும்னு வேணால் வரும் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சு தானே வந்திருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. இங்கே என் மீட்டிங் வரவங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க யாரும் இந்த ஆள் நல்லா பேசுவான்ற நம்பிக்கையிலே வந்திருக்க மாட்டீங்க. நாங்கள் டிவியில் நேற்று வரைன்னு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் ஒவ்வொரு வாரமும். அப்லோட் பண்ணும்போது இந்த கமெண்ட்ஸில் போடுவாங்க. ஒரு தடவை சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், அப்போ தான் அது வருது. வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்லோட்லாம் பண்ணிட்டாங்களான்னு உட்காந்து யூடியூப்பில் செக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு. அந்த கமெண்ட்டில் என்ன போடுறாருன்னா, ஆண்டவா இந்த அன்னைக்காவது இந்த ஆள் ஒழுங்காக பேசணும் ஆண்டவா, அப்படியே போட்டார் கமெண்ட். இப்போ நம்மளை வந்து அப்படி தான் ஆக்கி வச்சுருக்காங்க. நம்ம வந்து என்னமோ ஒரு பூச்சாண்டி காட்டுற மாதிரி இருக்குது. நான் தான் சொல்லுவேன், இன்னும் என்னை வச்சு அவங்க ஒன்றே ஒன்று தான் பண்ணாமல் இருக்கிறாங்க. என்ன பண்ணாமல் இருக்காங்கன்னா, வீட்டில் குழந்தை சாப்பிடாட்டி சாப்பிட்றியா இல்லை அங்கிள் மெசேஜ் போடட்டா அப்படின்னு கேட்காம இருக்காங்க. மற்றபடி எல்லாம் நடக்குது. இப்போ என்னை வந்து எப்படினோ ஒரு அபசகுனக்கார மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. இந்த ஆள் வந்தால் மண்டையாட்டுறீங்க, ஓ நீங்களும் அந்த நிலைமையில தான் வந்தீங்களா கேட்டா ஆமான்றாங்க. சரி இருந்துட்டு போட்டோம். என்னைக்கு உண்மையான தீர்க்க தரிசனத்தை விளக்கி சொல்கிறவனுக்கு மரியாதை கிடச்சிச்சு. எல்லா காலத்துலையும் அவனை அடிக்க தான் செய்வாங்க. நீங்கள் என்ன அடிக்காமையாவது இருக்கீங்க, பரவாயில்ல, சந்தோஷம். கவனிங்க, இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பூமியில் ஸ்டார்ட் பண்ண போகிற ஒரு கவர்மெண்ட்டை குறித்து. இதுக்கான விளக்கம் எங்கே இருக்குன்னா பைபிள்லேயே இருக்குது. இன்னொன்று அதான் சொல்கிறேன், இந்த பைபிள் காலேஜ் பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், இந்த வேதத்தை தியானிக்கும் போது இதுக்கான விளக்கத்தையோ யூகிக்கிறதையோ பைபிளுக்கு வெளியே போயிடாதீங்க. போனீங்கன்னா தப்பாயிடும். ஏன்னு சொன்னால் இதை எழுதுனது ஆவியானவர், அதை விளக்கி கொடுக்கறதும் ஆவியானவரால் மட்டும்தான் முடியும். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவரால் அருளப்பட்டது. ஸோ இந்த வசனத்தை வச்சே விளக்கி கொடுப்பார். சில நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்கள் அறிவை யூஸ் பண்ணுவீங்க. அந்த இடத்துல யூஸ் பண்ணி இது என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிப்பீங்க. கம்பல்சரி தப்பாக தான் இருக்கும், 99.99%. ஏன்னா நம்ம யோசிக்கிறது மாம்சத்தில், எழுதுனது ஆவியில். ஆவிக்கும் மாம்சத்துக்கும் என்ன செய்யாது, ஒத்து போகாது. நீங்கள் ஆவியானவர் என்ன சொல்கிறாருன்னா இதுலேயே பாருங்கள், இதுலேயே இருக்கும், எங்கேயும் போக வேணாம். ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்னை கேட்டார், அந்தி கிறிஸ்து வந்து ஆணாதான் இருக்கணுமா பெண்ணாக இருக்க வாய்ப்பு இல்லையான்னு கேட்டார். அப்போ ஹிலாரி கிளின்டன் வந்து ஜனாதிபதியாக வர்றதுக்கு போட்டி போட்டாங்க. அந்த டயத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், ஆணாதான் இருக்கணுமா பெண்ணாக இருக்க வாய்ப்பு இல்லையான்னு கேட்டார். நான் அதை தான் கேட்குறான்னு நினச்சிக்கிட்டு, இல்லை பைபிளில் அவன் இவன் தான் இருக்குது, அந்த ஸ்பிரிட் வந்து ஒருத்தன் மேலே உட்காருன்னு இருக்கு, அவன் ஆணாக தான் இருக்கணும் பெண்ணாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு. உடனே அவர் நிச்சயமாக சொல்கிறீங்களான்னார். நிச்சயமாக தான். நான் அடுத்து கேட்டேன், ஏன் அவ்வளோ டவுட்டாக கேட்குறீங்க, உங்களுக்கு ஏன் அப்படி கேட்டீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், இல்லை என் ஒய்ஃபுக்கு இந்த குணாதிசயம் எல்லாமே இருக்குது. நான் அவர் ஹிலாரி கிளின்டன் பற்றி கேட்க போகிறான்னு நினச்சேன். அவர் சொன்னார், அந்தி கிறிஸ்துவுக்கு என்னென்ன சுபாவம் இருக்கோ அத்தனையும் யாருக்கு இருக்கு, என் ஒய்ஃபுக்கு இருக்கு. ஒருவேளை இவ்வளோ தான் இருப்பாள்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னு கேட்டார். அதுக்கு தான் நீங்கள் யூகிக்காதீங்கன்னு. நீங்கள் யூகிச்சின்னா உங்கள் ஒய்ஃப் உங்களுக்கு அந்தி கிறிஸ்து மாதிரியே இருக்கும், நீங்கள் யூகிச்சுன்னா உங்கள் கணவர் உங்களுக்கு அந்தி கிறிஸ்து மாதிரியே இருப்பார். அதனால் யாரையும் அந்த நோக்கத்தோட என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க. பைபிளை வசனத்திலேயே தேடுங்க, அதிலே கிடைக்கும். அந்த வேலையை நமக்கு கொடுக்கவே இல்லை ஆண்டவர். யூகிக்கிற வேலையே எல்லாத்துக்குமான விளக்கம் இதில் இருக்கும். சிலர்லாம் பயங்கரமான அறிவாளியாக இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சில விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. அதில் அதாவது விளக்கத்தை சொல்லுவாங்க. சொல்லும் போது நான் சொல்கிறேன்றது வேற விஷயம், எழுதும் போது சொல்லுவாங்க எனக்கு வெளிப்படுத்தப்பட்டது அப்படிம்பாங்க. ஒருத்தர் சொன்னார் இந்த வெள்ளை குதிரையை பற்றி, இந்த வெள்ளை குதிரை கண்டிப்பாக துபாய் தான் அப்படின்னு போட்டிருந்தார். அவருடைய புக்கில் எழுதியிருந்தார், இது துபாயத்தையும் குறிக்கிறது அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஈகர் ஆர்வம் ஆயிடுச்சு, பரவாயில்லையே ஒரு புது விளக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஸ்தகத்தை போய் படித்தேன். அதில் அவர் எழுதியிருந்தார், நான் துபாய் தேசத்துக்கு பிரயாணப்பட்டு போனேன். போகும்பொழுது ஏர்போர்ட்டில் இறங்கி பார்க்குறேன், ஒரு வெள்ளை குதிரை நிற்கிது. உடனே ஆண்டவர் உணர்த்தினார், துபாய் தான் வெள்ளை குதிரைன்னு. நீங்கள் போனீங்கன்னா பல நாட்டில் வெள்ளை குதிரை நிற்கும். வெள்ளை குதிரை நிற்கிற இடம்லாம் துபாய் ஆகிடாது, அதெல்லாம் அந்தி கிறிஸ்துவாகவும் மாறிடாது. நமக்கு வசனத்தில் விளக்கம் இருக்கணும். நாம் யோசிக்கிறது யூகிக்கிறதெல்லாம் இங்கே விளக்கமாக மாறாது, வெளிப்பாடாக மாறாது. இப்போ நல்லா கவனிங்க, இந்த வசனம் சொல்லுது 6:2 சொல்லுது, ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் அப்படின்னு இருக்கு. வாசிங்க வெளிப்படுத்தல் 17:7 வாசிங்க. வெளிப்படுத்தல் 17:7 வாசிங்க. ரெவலேஷன் 13:7. தப்பா வாசிக்கிறீங்க. 7:13:7. அதான் வாசிங்க.
மேலும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரன் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
இது வரப்போகிற கவர்மெண்ட், ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட்டை பற்றி ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். இது வெளிப்படுத்தல் 13:7 ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் பற்றி தான் இருக்குது. வரப்போகிற ஒரு சர்வாதிகாரி ஆட்சியை பற்றி இருக்குது. அவன் மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல், அந்த வசனத்தினுடைய நிறைவேறுதல் இங்கே இருக்குது. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும், அந்த வெள்ளை குதிரை அப்படின்னா எதை குறிக்குதுன்னா சமாதானம். வெள்ளை கலர்னா உங்களுக்கு எதை குறிக்கும்? உலக பிரகாரமாக சமாதானத்தை குறிக்கிறது. அவன் கவர்மெண்ட் எப்படி புறப்படுமா? சமாதானத்தை அறிவிக்கிற ஒரு ஆவியோடு கூட புறப்படுமா. புறப்பட்டு எல்லாரையும் ஜெயிக்கிறதாக வருமா? இதையும் நீங்கள் யூகிச்சு சொல்றீங்களா? வெள்ளை கலர்னா சமாதானம்னு சொல்லி யூகிக்கிறீங்களானா இல்லை, அதுக்கும் வசனம் இருக்கு. வாசிங்க தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. Daniel, book of Daniel 11 chapter verses 21 வாசிங்க. தானியேல் இருக்கா? பழைய ஏற்பாட்டில் இருக்கும் பாருங்க. ம் ம் நல்லா கவனிங்க. ஆனாலும் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி, சமாதானமாய் நுழைந்து வெள்ளக்கலர் குதிரை ராஜ்யத்தை கட்டி கொள்ளுவான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. 6:4 6:2 இருக்கும் வெளிப்படுத்தின விசேஷத்தில். ஒரு ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட் உலகத்தில் புறப்படும் பொழுது சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான். ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் 13:7, வெளிப்படுத்தல் 6:2, தானியேல் 11:21, 11:21 மூணையும் சேர்த்து படிச்சீங்கன்னா இந்த விளக்கம் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். இந்த காரியம் எப்ப நடந்துச்சு? இது தீர்க்க தரிசனம், பைபிளில் உள்ள தீர்க்க தரிசனம். இந்த காரியம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2012ஆம் ஆண்டு நோபல் பரிசு, சமாதானத்துக்கான நோபல் பரிசு, பூமியில சமாதானத்தை உண்டாக்குற அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஒரே ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது. யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா,
Despite a year marked by one of the worst crises in decades and repeated scenes of social unrest across the continent, the European Union has been awarded the 2012 Nobel Peace Prize.
கவனிங்க,
The Norwegian Nobel Committee has decided that the Nobel Peace Prize for 2012 is to be awarded to the European Union.
அவர் என்ன சொன்னாருன்னா, 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஐரோப்பியன் யூனியன் தேசத்திற்கு வழங்கப்படுகிறது அப்படின்னார். என்ன ஆச்சரியம்னா, நாங்கள் 2004லேருந்து வேதவசனத்தில் இருக்குது, 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சாலும் சரி, 13:1 17:3 ரெண்டுத்துலையும் வாசிச்சிங்கன்னா ஒரு ராஜ்யம் எழும்பி வரும், அது 10 கொம்புகளோடு கூட இருக்கும் அப்படின்னு இருக்கு. 10 கொம்புகள்னா வெளிப்படுத்தல் 17:12 நான் சொல்கிற வசனம்லாம் எழுதிக்கோங்க, நிறுத்தி நிதானமாக வாசித்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நேரம் இல்லை நமக்கு. ஸோ நீங்கள் எழுதிக்கிட்டே வந்துங்க, அப்புறம் வீட்டில் போய் வாசிச்சுக்கோங்க. பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்கிறேன், அந்த வசனங்கள்லாம் எழுதிக்கோங்க, அப்புறம் போய் நைட்டு உட்காந்து என்ன செய்யுங்க, அந்த வசனத்தை ஒவ்வொன்றா படிச்சு பாருங்க. வெளிப்படுத்தல் 17:12 அந்த 10 கொம்புகள் 10 ராஜாக்கள் அப்படின்னு இருக்கு. 10 ராஜாக்களோடு கூட ஒரு கவர்மெண்ட் எழும்பி வரணும். 1943 1948 49 ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணப்பட்டது. 51 10 நாடுகளாக மாறியது. அதுக்கு பிறகு அதனுடைய கோர் மெம்பர்ஸை மாற்ற மாட்டோம், 10 தான் இருக்கும், அதுக்கப்புறம் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்டு இன்னை வரைக்கும் 10 நாடுகளை தலைமையிடமாக கொண்ட யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் இருக்கு, உலகம் முழுக்க இருக்கு. அந்த கவர்மெண்ட் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது கவர்மெண்ட் கிடையாது, ஜஸ்ட் இதுக்கு பேர் யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கமிட்டி, அதாவது ஐரோப்பிய பொருளாதார சந்தை கூட்டமைப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஜஸ்ட் ஃபார் ஒரு வியாபாரமாக நாங்கள் சேர்றோம் அப்படின்னு அந்த 10 நாடுகள் சொன்னாங்க. ஆனால் 2012 அவங்க தான் சமாதானத்தை பூமியில் கொண்டு வந்தவங்க. முதல் உலக யுத்தம், ரெண்டாம் உலகத்துக்கு பிறகு உலக யுத்தம் வராதபடி தடுக்கிறவங்க அவங்க தான் சொல்லி சமாதானத்துக்கான நோபல் பரிசு 2012 அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
இந்த அரசாங்கம் ஆரம்பிக்கும் போதிலிருந்து, நான் சொல்றது நாங்கள் ஊழியத்துக்கு வந்த புதுசில் 2004லேருந்து சொல்கிறேன், அப்பத்திலிருந்து இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பை குறித்து அவங்க தான் அடுத்து அரசாட்சி பண்ண போகிறாங்க என்பதை குறித்தும், அவங்க தான் அடுத்து வல்லரசாக மாற போகிறாங்கிறதுக்கான ஒவ்வொரு ப்ரூஃப் வரும்போதும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வருவோம். 2012 நோபல் பரிசு கொடுத்த உடனே சொன்னோம், சமாதானத்துக்கான நோபல் பரிசு, வெள்ளை கலர் குதிரை புறப்படுகிற காலம் வந்துருச்சு, முதலாவது முத்திரை உடைக்கப்படுகிற காலம் வந்துருச்சு, அவர்கள் புறப்பட தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம் கண்களுக்கு முன்பாக ஐரோப்பியன் யூனியன் உலக வல்லரசாக மாறுகிறது. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் விழுகிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். 2004லேருந்து சொல்லிக்கிட்டே வரோம், அமெரிக்காவின் பொருளாதாரம் கீழே விழும், மாற்று அரசாங்கம், மாற்று வல்லரசு வரும்னு. இன்னைக்கு அமெரிக்கன் டாலர் அதல பாதாளத்தில் விழுந்துருச்சு. அதுக்கு மாற்றா எது வருதுன்னு போய் யூரோப்பியன்ல அல்லது உலக அந்த பொருளாதாரத்தை நிர்ணயித்து பாருங்க, அவங்களுக்கு அந்த கவுன்சிலில் பாருங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இவங்க எல்லாரும் பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்று பிரிக்ஸ் தான் வரப்போகுது. பிரிக்ஸ்னா Brazil, Russia, India, China, South Africa, இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் பிரிக்ஸ். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கரன்சி கொண்டு வராங்க, பிரிக்ஸ் கரன்சின்னு. இதுதான் மாற்றா வரும் மாற்றா வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, பொருளாதாரத்தை கணக்கு பண்ணுறவங்க என்னன்னு சொல்கிறாங்க பாருங்க, அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக யூரோ வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப்ஸ் இருக்கும். யூரோ தான் எழும்புகிறது, அடுத்த வல்லரசு உருவாக தொடங்கிருச்சு, இந்த அரசாங்கம் உலக வல்லரசாக மாறும். அப்போ இதை நாங்கள் சொல்லும் போது ஒருத்தர் எங்களை கூப்பிட்டு சொன்னார், இதெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் யூரோப்பியன் யூனியனுக்குன்னு இராணுவமே இல்லையே, அவங்க எப்படி உலகத்தை பிடிப்பாங்க? ஏன்னா பைபிளில் வெளிப்படுத்தல் 13:4-5 குறிப்பாக அஞ்சாவது வசனத்தில் அவங்க 42 மாதம் யுத்தம் பண்ணுவாங்கன்னு இருக்குது. 42 months அவங்க என்ன செய்யணும், வார் பண்ணணும். அப்படின்னா அவங்கள்ட்ட ராணுவம் வேணுமே, ராணுவமே இல்லையே. நாங்கள் இன்னைக்கு போய் பாருங்க, அவர் சொன்னதே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, கொரோனாவுக்கு முன்னாடி. இப்போ போய் பாருங்க, யூரோப்பியன் யூனியன் மிகப்பெரிய மிலிட்ரி உருவாக்கிட்டு இருக்குது. உலகத்திலே பெரிய மிலிட்ரி அவங்க உருவாக்குறாங்க. அதுக்கு அதில் இருக்கிற 28 நாடுகள் அந்த மெம்பர்ஸ் எல்லாரும் பணம் போடுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இனிமேட்டு அமெரிக்காவை நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ப முடியாது, நமக்குன்னு ஒரு மிலிட்ரி வேணும்னு சொல்லி ஒரு மிலிட்ரி உருவாக்குறாங்க. பணபலம் படைபலம் ரெண்டும் ஐரோப்பாவை நோக்கி போகிறது. அடுத்த வல்லரசு உருவாகிறது. இதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வரப்போகிற. அதில் ஒருத்தன் வருவான் சர்வாதிகாரி, ஹிட்லர் மாதிரி, முசோலினி மாதிரி ஒரு பெரிய சர்வாதிகாரி ஒருத்தன் வருவான். அவன் வருவதற்கு முன்பதாக, அவன் யாருன்னு தெரியாது, அவன் எப்போ வருவான்னு தெரியாது, இப்போ கூட ரெடியாக இருக்கலாம், மேபி நமக்கு தெரியாது. திடீர்னு அந்த ஆவி அவன் மேலே உட்காருதோ அவன் தான் யாரு, அந்தி கிறிஸ்து. அந்த ஆவி வருவதற்கு முன்பதாக அவன் மேல் உட்கார்ந்து அவன் அந்தி கிறிஸ்துவாய் காட்டுவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. இயேசு சொன்ன இந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் துல்லியமாய் நடக்குமானால் அவர் வருவேன் என்கிற தீர்க்க தரிசனமும் துல்லியமாய் நடக்கும். எரேமியா சொல்லுவார், அழகா சொல்லுவார், நேபுகாத் நேச்சார் வரப்போகிறா, என்ன பண்ண போறா, எருசலேமை பிடிக்க போகிறா, தேவாலயத்தினுடைய ஸ்தலம் சிலோவாமை போல மாறும். 26:18 இருக்க எரேமியால மாறும். மீகா தீர்க்கதரிசி வச்சு உரைப்பாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, எரேமியாவை பிடிச்சி அடிச்சு காவல் வீட்டில் போட்டாங்க. அது எப்படி ஆண்டவர் கைவிடுவார் அப்படின்னாங்க. நேபுகாத் நேச்சார் வந்தாப்புல எருசலேமை பிடிச்சி தீக்கரையாக்கி தேவாலயத்தெல்லாம் எரிச்சாப்புல, அதுக்கப்புறம் மண்மேடாகி போயிருச்சு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக கர்த்தர் சொன்ன வசனம் அப்படியே நடக்கும். இப்பவும் அதைத்தான் உங்களுக்கு சொல்றோம். மிகப்பெரியதான சர்வாதிகாரி ஆட்சி, உலகளாவிய ஆட்சி வருது. ஐரோப்பாவிலிருந்து தொடங்க போகுது.
அந்த ஆட்சி தொடங்குவதற்கு, அந்த அந்திக்கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பதாக 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது 7-8 வசனத்தில் இருக்கு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது அப்படின்னு இருக்கு. இப்போ சபை என்னைக்கு எடுத்துக்கொள்ளப்படுதோ அவன் வெளிப்படுவான். அவன் எப்போ வெளிப்படுவானோ அதற்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இப்போ அதற்கான பேஸ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முதலாவது முத்திரையின் காலம் போய்கொண்டிருக்கிறது. 2012 இருக்கு, நம்ம கண்களுக்கு முன்பாக நடக்கிறது. இப்போ ரெண்டாவது நமக்கு ரொம்ப முக்கியமானது இதுதான். 6ஆம் அதிகாரம் 4வது வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க பாப்போம்.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரையொருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
இது எதை பற்றி சொல்லியிருக்கிறது? நீங்கள் என்ன பண்ணுங்க, சகரியா புஸ்தகத்தை திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தை திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. 6ஆம் அதிகாரம் சகரியாவையும் 1ஆம் அதிகாரம் சகரியாவையும் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்தையும் மூணையும் திருப்பி அப்படி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் கை வச்சு அப்படி வச்சுக்கோங்க. இந்த மூணையும் சேர்த்திங்கன்னா இந்த 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் புரியும். ஃபஸ்ட்டு சொன்ன பாருங்க, தானியேல் 11:21, வெளிப்படுத்தல் 13:1, வெளிப்படுத்தல் 17:12, மூணையும் சேர்த்து படிச்சீங்கன்னா என்ன கிடைக்கும்? அந்த முதலாவது குதிரைக்கான காரியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தான் இப்போ இந்த ரெண்டாவது குதிரைக்கான காரியத்துக்கான விளக்கத்தை நாம பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனிங்க. நான் கொஞ்சம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பின்னாடி இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுக்காக. ஒரு தூதன் கையில் என்ன கொடுக்கப்படுகிறது? பெரிய பட்டயம் கொடுக்கப்படுகிறது. அது மேல் ஏறி இருந்தவன் ஒரு பெரிய பட்டயத்தை பிடித்திருந்தான் அப்படின்னு இருக்கு. அந்த ஸ்பிரிட், அந்த ஆவி, அந்த தூதன் ஒரு பெரிய பட்டயத்தை பிடித்திருந்தான். அந்த பட்டயம் எதை குறிக்கிறது? ஒரு தூதன் கையில் பட்டயம் இருந்தால் என்ன அர்த்தம்? பைபிளில் மூணு வகையான மூணு பேர் கையில் என்ன செய்யும்? பட்டயம் இருக்கும். ஒன்று கர்த்தருடைய பட்டயம்னு ஒன்று இருக்கு. அதான் கர்த்தர். என்னது கர்த்தருடைய பட்டயம்? வேதவசனம். எபேசியர் நிருபம் 6ஆம் அதிகாரம் 17 முதல் 18 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல வசனம் சொன்னோம் 17, 18, 19 குறிப்பாக ரட்சண்யம் என்னும் தலைச்சிராவியும் நீதியின் மார்க்கவசத்தையும் ஆவியின் பட்டயமாகிய வேதவசனம் இருக்கா இல்லையா? 6:19 வாசிங்க. அப்படி எடுத்தவொடனே பட்டுன்னு எடுக்க வேண்டாமா? அப்புறம் எதுக்கு பைபிள், எதுக்கு மைக்கு? இல்லை 3 பேர் வேற பைபிள், 3 பேர் பைக்.
உங்கள் அரையை கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதகத்தை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
ஆ ம் ம் ம்
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும்
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம்.
தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும்
இது ஆவியானவருடைய பட்டயம், தேவன் பிடிச்சிருக்கிற பட்டயம், ஆவியின் பட்டயம், வசனம். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது கடைசி வசனத்தில் அவர் வாயிலிருந்து கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அப்படிதானே இருக்குது? அவர் வாயிலிருந்து கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய அர்த்தம் என்னன்னா, அவர் வாயிலிருந்து கத்தி வரல. அர்த்தம் என்ன? நியாய தீர்ப்பின் வசனம் வந்துச்சுன்னு அர்த்தம். கிரியேஷனை தொடங்கினவர் அவர் தான். அதே நேரத்தில் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறவர் அவர் தான். அவர் வாயிலிருந்து உண்டாக கடவுதுன்னா கிரியேஷன், அவர் வாயிலிருந்து அழிய கடவுதுன்னா ஜட்ஜ்மெண்ட். அதான் அவர் வாயிலிருந்து பட்டயம் புறப்பட்டது, கருக்குள்ள பட்டயம் அப்படின்னு அர்த்தம். சபையை பார்த்து சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? வசனம் ரெண்டு புறமும் கருக்குள்ளது, நம்மையும் குத்தம், கேட்குறவங்களையும் குத்தம். அப்போது பட்டயம் என்பது, கர்த்தருடைய பட்டயம் என்பது வேத வசனத்தை குறிக்குது. ரெண்டாவது மனுஷன் கையில் உள்ள பட்டயம், அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சண்டை, யுத்தம். மனுஷன் சண்டை கத்தி எடுத்துட்டு வந்தான்னா என்ன அர்த்தம்? அவன் பட்டயத்தோடு கூட வந்தான். கோலியாத் பட்டயத்தோடு கூட வந்தான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. சவுலின் பட்டயம் தாவீதுக்கு பழக்கம் இல்லாதனால் உபயோகப்படுத்த முடியாமல் இருந்துச்சு. பட்டயம் என்பது சண்டை, யுத்தம். இப்போ நமக்கு தேவை தூதன் கையில் உள்ள பட்டயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாசிங்க 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. First Chronicles 21 chapter verses 12 வாசிங்க.
3 வருஷத்திற்கு பஞ்சமோ அல்லது ஒரு பகைஞனின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாக்கும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
3 நாள் கர்த்தருடைய தூதன் தூதன் கையில் பட்டயம் இருந்தால் என்னது? கொள்ளை நோய். தூதன் கையில் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா 16வது வசனம் வாசிங்க, 16.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து,
அவன் கையில் தான் பிடிச்சிருக்கான் பட்டயத்தை, கரெக்ட் தானே? அன்னைக்கு எருசலேமில் என்ன வந்துச்சு? 14 வாசிங்க, 14.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார்.
பட்டயத்தை பிடிச்சா என்ன வரும்? இப்போ வெளிப்படுத்தல் 6:4 வந்துருங்க. சிவப்பு குதிரையில் வசனம் சொல்லுது, அவன் ஒரு பெரிய பட்டயத்தை பிடித்திருந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய கொள்ளை நோய், பூமி எங்கும். அந்த வசனம் சொல்லுது, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. அங்க எருசலேம் மேல் நீட்டி இருந்தான், இஸ்ரவேலிலே கொள்ளை நோய். இங்க பூமி முழுக்க நீட்டி இருக்கிறான். பூமி முழுக்க ஒரு கொள்ளை நோய் வரும். நல்லா கவனிங்க, பூமி முழுக்க என்ன வரும்? ஒரு கொள்ளை நோய் வரும். இந்த கொள்ளை நோய் எப்படி மரணத்தை கொண்டு வரணும் பைபிள் சொல்லுது. அதே வசனம் திருப்பி வாசிங்க பார்ப்போம், 6:4.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரையொருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து.
பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, 1 to 1. ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு என்ன வரும்? மரணம் வரும். ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு மரணம், கொலை வரும். நல்லா கவனிங்க. பூமியில் உள்ளவர்கள், டோட்டல் பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவனுக்கு ஒரு பெரிய பட்டயம். அவங்க கொலை எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய பட்டயம் இருக்கு, அந்த கொள்ளை நோய். அந்த கொள்ளை நோய் வழியா மரணம் எப்படி வரும்னா, ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு வரும். ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இப்படி ஒரு மரணத்தை எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? 2012 இது நடந்துச்சு, இப்போ நீங்கள் பார்க்கறது. அதுக்கப்புறம் பார்த்துருக்கீங்களா? கொரோனா நேரத்தில் ஒரு கொள்ளை நோய் பூமி முழுக்க வந்துச்சு. ஏறக்குறைய 190 நாடுகளுக்கு மேலே வந்துச்சு. இந்த எல்லா 185 நாடுகளுக்கு மேலே வந்துச்சு. எல்லா நாடுகளிலும் மரணம் வந்துச்சு. எல்லா நாடுகளும் என்ன வந்துச்சு? மரணம் வந்துச்சு. அந்த மரணம் எப்படி வந்ததுன்னு கவனிச்சு பாருங்க. காற்று வழியாவோ தண்ணி வழியாவோ பரவாம வெறும் மனுஷர்கள் வழியா மட்டும் பரவச்சு, ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு. இதை கண்டுபிடிச்சதான மருத்துவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு மிக முக்கியமான முறையை கையாண்டாங்க. அதுக்கு பேர் தான் குவாரண்டைன், அதாவது தனித்திருத்தல். தனித்திரு, விழித்திரு, விலகீரு. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு என்ன விட சொன்னாங்க? கேப்பு எத்தனையோ அடி, 6 அடி கிட்ட விட சொன்னாங்க. என்ன காரணம்னா, அந்த கொரோனாவுடையதான வெயிட், அந்த கிருமியினுடைய வெயிட்டு பர்டிகுலராக ஒரு 3 அடி வரைக்கும், 4 அடி, 6 அடி வரைக்கும் போகும், அதுக்கு மேலே பரவாது. ஸோ அதனால தான் தனித்திருக்க சொன்னாங்க. வேற எது வழியாகவும் ஆரம்பத்தில் சொன்னாங்க, நோட்டு வழியெல்லாம் பரவுது அப்படின்லாம் சொன்னாங்க. எது வழியாகவும் பரவலை. அது பரவுனது ஒன்றே ஒன்று தான். எது வழியாக பரவுச்சு? மனுஷன் வழியாக மட்டும். அதுவும் எப்படி பரவுச்சு? உலகம் முழுக்க எல்லா நாட்டு.